ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளது. மாலை 3 மணி வரை வேட்பு மனுக்களை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணமடைந்ததை தொடர்ந்து ஆர்கே நகர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த தொகுதிக்கு ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. திமுக சார்பில் மருது கணேஷ், அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணி சார்பில் மதுசூதனன், அதிமுக அம்மா அணி சார்பில் டிடிவி தினகரன், பாஜக சார்பில் கங்கை அமரன் உள்ளிட்டோர் போட்டியிடுகிறார்கள். தற்போது 82 பேரின் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. வேட்பு மனுக்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள இன்று கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் 3 மணிக்குள் மனுக்களை வாபஸ் பெற்றுக்கொள்ளலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதையடுத்து மாலை 5 மணிக்கு இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. திமுகவினரும் ஓ பன்னீர்செல்வம் அணியினரும் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தோல்வி பயம் காரணமாக வாக்குக்கு பணம் கொடுப்பதாக அதிமுக அம்மா அணி வேட்பாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்கு அடுத்த மாதம் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து பல்வேறு அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அதிமுக அம்மா அணி வேட்பாளர் டிடிவி தினகரன் இன்று காலை எழில் நகர் பகுதியில் வாக்குகளை சேகரித்தார். வீதி வீதியாக பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்த டிடிவி தினகரனுக்கு அதிமுகவினர் சார்பில் ஆரத்தி எடுத்தும் நடனமாடியும் உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த டிடிவி தினகரன், ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் தோல்வி பயம் காரணமாகவே திமுகவினரும் ஓ பன்னீர்செல்வம் அணியினரும் வாக்குகளுக்கு பணம் கொடுத்து வருவதாக பொதுமக்கள் தெரிவித்ததாக கூறினார். இன்று மாலை தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
வாக்காளர்களுக்கு அதிமுக சார்பாக பணம் கொடுக்கப்படுது குற்றச்சாட்டு ஸ்டாலின் வைக்கிறார். அதுக்கு என்ன காரணம்?
அது காரணம் ஒரு தோல்வி பயம். நிச்சயம் இது அதிமுக தொகுதி, அம்மாவின் வேட்பாளர் தான் வெற்றி பெறுவேன். நீங்க தான் இப்ப எங்க கூட வர்றீங்க. நீங்க தொகுதி ஃபுல்லா நீங்க போய் எங்காவது வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்துருக்கோமா? எனக்கு தான் தேவையில்லை. வாக்காளர்கள்லாம் அதிமுக சேர்ந்தவங்க. நீங்க பாருங்க, அவங்க எவ்வளவு ஆர்வமா எங்களெல்லாம் வரவேற்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். இதெல்லாம் ஒரு பொய் குற்றச்சாட்டு. ஏன்னா தோல்வி பயத்துல அவங்க அவரா இருக்கட்டும், பன்னீர்செல்வம் குரூப்பா இருக்கட்டும், மற்ற எல்லாருக்கும் இதை வந்து திட்டமிட்டு அவர்கள் எப்படியாவது ஏதாவது பண்ணி தேர்தலில் வந்து நடத்த விடக்கூடாது என்பதற்காக செய்கின்ற சதி.